ஐயா பிக் பாஸே நல்லா கொளுத்தி போடுறியா, காலங்காத்தால வெறித்தனமா கொளுத்தி போடுற. இந்த ஃபைனல் நெருங்க நெருங்கதான் அப்படி கொளுத்துவீங்களா? கொஞ்சம் பாத்துக்கிட்டு கொளுத்தி போட்டுருக்கலாம். வெறித்தனமான கொளுத்தலா இருக்கு. இதுல ஒரு எச்சை பத்தி நம்ம பேசி ஆகணும். இந்த வீட்டுக்குள்ள மம்மி கம்மின்னு சொல்லி சுத்துதுல, அந்த எச்சையோட கேவலமான எச்சை நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் பச்சோந்தியோட மோசமான மிருகமா இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், பச்சோந்தியோட மோசமான மிருகம். அதை பத்தி நான் சொல்லும் உங்களுக்கு தெரியும். சோ என்ன டாபிக்னா, காலங்காத்தால வந்து பிக் பாஸ் ஒண்ணு கொளுத்தி போடுறாரு. இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க வரும்போதே வெளியே வந்து ஒரு பிஆர் டீம் பாட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது பண்ண ஆரம்பிச்சாலும் வெளியே ஓட்டுகள் வர்றதுக்காண்டி ஏதாவது ஒண்ணு செட் பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னா அது யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதை ஆக்சுவலா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கால் சென்டர் பாட்ஸ்ங்கிறது வேற, ப்ரொமோஷன் பிஆர்ங்கிறது வேற. ப்ரொமோஷன் பிஆர் அப்படிங்கிறதுலாம் சோசியல் மீடியால உங்க அக்கௌண்ட் ஹேண்டில் பண்றது, இல்ல ரெண்டு மூணு அக்கௌண்ட்ல உங்களை வச்சு ப்ரொமோஷன் பண்றது, அது பேர் வேற. ஓகேவா? இவங்க சொல்றது பாட்ஸ், அது கால் சென்டர். இந்த ஓட்டுக்கெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா யாருக்கும் தெரியாது. சோ அந்த மாதிரி ஓட்டுக்கள். சோ ரெண்டு டிஃபரெண்ட் இருக்கு. உனக்கு பிஆர் இதே சம்பந்தப்படுத்தி பேசாதீங்க. சோ நீங்க நிறைய பேர் வந்து P R P R P R expose ஆயிட்டு அப்படின்னு தற்குறித்தனமா சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாருமே பிஆர் வச்சிருப்பாங்கடா தற்குறிஸ். ஏன்னா இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல இந்த சோசியல் மீடியாவை நீ யூஸ் பண்ணல, சோசியல் மீடியாக்கான பவரை நீ யூஸ் பண்ணலனா நீ தான் தற்குறி. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். சோ அந்த வகையில இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வச்சிருக்காங்க, எவனும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த வீட்டுக்குள்ள போற ஒவ்வொருத்தனுமே வச்சுட்டு தான் உள்ள போயிருக்கான். இன்க்ளூடிங் இப்ப நிறைய அந்த டாபிக் எடுத்து பயங்கரமா பேசிட்டு இருக்காருல்ல, அவரு கூட ஒரு சில பேர்கிட்ட பேசிட்டு உள்ள போனது எனக்கே நியூஸ் தெரியும். So come to the topic. So அந்த மாதிரி வரும்போது சோ இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் பார்த்தீங்கன்னா முக்காவாசி பேர் அர்ச்சனா மேல, அர்ச்சனா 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 அர்ச்சனாக்கு வர்ற சப்போர்ட் எல்லாம் பார்த்தா எங்களுக்கு அப்படித்தான் தோணுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல அர்ச்சனா எல்லாத்தையுமே தட்டி விட்டாங்கப்பா, என்னத்தையும் சொல்லிட்டு போப்பா, எனக்கு இருக்காங்க ப்ரொமோஷன் பண்றதுக்கு டீம் இருக்கு, இன்னெல்லாம் இல்ல. அது எப்படின்னா என்னோட சோசியல் மீடியால ஹேண்டில் பண்ணி அதுக்கான ப்ரொமோஷன் பண்றதுக்கு டீம் இருக்கு. பட் நீங்க சொல்ற மாதிரி இந்த கால் சென்டர் பாட்ஸ் ஓட் போடுறது அந்த லெவலுக்கு காசு வச்சிருந்தா நான் இந்த வீட்டுக்குள்ள வர வேண்டிய அவசியமே கிடையாது. சோ அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு கோவம் வருது விசித்ரா மேல. ஏன்னா விசித்ரா பேசும்போது ஒரு டாபிக் எடுத்து பேசுறாங்க, நீ வந்து ஃபேக், எனக்கு நீ உன்னை பார்க்கும்போது ரொம்ப ஃபேக்கா தெரியுது, ஏன்னா நீ நேரத்துக்கு நேரம் வித்தியாசமா பேசுற, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விசித்ரா பேசுறாங்க. அதுல ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் வேற ஆட் பண்றாங்க. நீ ஒரு புக் மாதிரி போட்டு வந்திருக்க, இந்த வாரம் இதை பேசணும், அந்த வாரம் இதை பேசணும், அந்த வாரம் இதை பேசணும்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமா நீ நடந்துக்கிறேன்னு சொல்லி சொன்னோன்னே அர்ச்சனாக்கு சம கோவம். நீங்க பிஆர் பாட்ஸ் ஓட்டுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு கோவம் இல்ல, ஆனா நீங்க இப்போ ஒண்ணு சொன்னீங்க தெரியுமா, நான் ஃபேக்கு, நான் வந்து நோட்ஸ் போட்டு பேசுறேன்னு, அதுதான் எனக்கு கடுப்புன்னு சொல்லிட்டு விசித்ராவை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. ஒரே கேள்விதான், நான் வந்து எந்த இடத்துல நோட்ஸ் போட்டு பேசுனது நீங்க பாத்தீங்க இல்ல, நான் எந்த இடத்துல ஃபேக்கா இருந்தேன், நான் எந்த இடத்துல கேமரா காண்டி நடிச்சேன், உங்களை மாதிரி நான் கேமரா காண்டி நடிக்கல, சரியா? அடுத்தவங்க பர்சனல் லைஃப் எடுத்து பேசி கேமரா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களை மாதிரி நான் கேவலமா எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு விசித்ராக்கு நேரா பாயிண்ட் வைக்கிறாங்க. கரெக்ட் தானே? ஏன்னா தினேஷ் அப்படிங்கிற ஒருத்தன் மேல உனக்கு கோவம், அந்த கோவத்தை உனக்கு காட்ட வக்கு இல்லாம நீ கேமரா முன்னாடி போய் அவனோட பர்சனல் லைஃப பத்தி பேசின, நீ எல்லாம் இந்த வீட்டுல பேசலாமா? அது மட்டும் இல்லாம ஃபேக் ஃபேக்னு அர்ச்சனா பத்தி சொல்றேன். இந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட் பதிவு பண்ணோம். இப்ப நேத்துக்கான எபிசோட் நீங்க பாத்திருப்பீங்க. நேத்துக்கான எபிசோட்ல அர்ச்சனா வந்து போரிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா மடியில படுத்திருக்கும் போது விசித்ரா வந்து ஒரு சில வார்த்தைகள் விடுவாங்க. நீ ஏதாவது சொல்லு, நீ ஏதாவது சொல்லு, இந்த வீட்டுல என்ன யாரையுமே நம்ப முடியல, நீ மட்டும் தான் என்கிட்ட கரெக்டா இருக்க, உன்னை மட்டும் தான் என்னால நம்ப முடியுது, அதனால நீ ஏதாவது சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசின வாய் தான் இந்த விசித்ராவோட வாய். நல்லா பாத்துக்கோ நண்பர்களே, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நேத்து பேசின வாய் தான், யாரையும் நம்ப முடியல, உன்னை மட்டும் தான் நம்புறேன், இன்க்ளூடிங் மாயா பூர்ணிமா கூட என்னால நம்ப முடியல, அதனாலதான் உன்கிட்ட நான் அப்பப்போ பேசுறேன், நீ தான் கரெக்டா பேசுறேன்னு சொல்லி சொன்ன வாய் இன்னைக்கு ஒரு டாஸ்க்னு வரும்போது நீ ஃபேக்கா இருக்கேன்னு சொல்லுது. சோ எவ்வளவு கேவலமா இந்த ஆள் வந்து மாத்தி பேசுது பாருங்க. நேத்து ஒரு வாய், இன்னைக்கு ஒரு வாய், ஏன் உருட்டு என்னோட வாய் அப்படின்னு மாதிரி உருட்டிக்கிட்டே இருக்காங்க. இல்ல அர்ச்சனை வச்சு செஞ்சுட்டாங்க. நீ அப்படி பேசுவ இப்படி பேசுவ, கேமரா முன்னாடி ஒண்ணு பேசுவ, அங்க ஒண்ணு பேசுவ, கமல் சாரே சொன்னார்ல நீ கேமரா கண்டி பேசுற, நீ அப்புறம் ஏன் என்ன பத்தி ஃபேக்குன்னு சொல்ற, நான் எந்த இடத்துல ஃபேக்கு, உனக்கு எந்த இடத்துல நான் ஃபேக்கா தெரிஞ்ச நீ சொல்லு அப்படின்னு கேட்கும்போது நாம விசித்ரா வந்து ஒரு பாயிண்ட் சொல்றேன். என்னன்னா, இந்த வீட்டுல நீ ஃபர்ஸ்ட் வந்து பயங்கரமா சண்டை போட்ட, நிறைய இடத்துல வெறித்தனமா சண்டை போட்ட, செம்மையா சண்டை போட்ட, ஆனா இப்ப நீ யாருக்கிட்டயுமே சண்டை போடல, எதுக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அப்பதான் எனக்கு ஒரு பாயிண்ட் புரியுது. விசித்ராக்கு இப்ப தினேஷ் கிட்ட சண்டை போடணும், அதாவது அர்ச்சனா வந்து தினேஷ் கிட்ட சண்டை போடணும். தினேஷ் வந்து அர்ச்சனாவை ரெண்டு மூணு நாள் நக்கல் பண்ணிட்டு இருக்காரு, நீ கவனிச்சிருப்பீங்க. பொட்டி எடுமா நீனமா பொட்டி எடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணிட்டு இருக்காரு. அதை அர்ச்சனா கூட சொல்லியிருப்பாங்க எனக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னு. அந்த ஒரு பாயிண்ட் புடிச்சு வச்சுட்டு முன்னாடி நீ சண்டை போட்டல, இப்போ இந்த வீட்டுல ஒருத்தன் உன்னை ட்ரோல் பண்றான், இந்த வீட்டுல ஒருத்தன் உன்னை நக்கல் பண்ணிட்டு இருக்கான், நீ ஏன் சண்டை போட மாட்டேங்க அப்படி ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறேன். சோ நல்லா புரியுதா? வன்மம், விஷம், உடம்பு பூரா விஷம். தினேஷ் கிட்ட இப்ப அர்ச்சனா சண்டை போடணும். தினேஷ் கிட்ட இப்ப அர்ச்சனா சண்டை போடாதது மட்டும்தான் நம்ம தாயம்மாக்கு பிரச்சனை. சோ அந்த ஒரு பாயிண்ட மட்டும் புடிச்சு வச்சுக்கிட்டு தாயம்மா வந்து பயங்கரமா பேசுது, நீ ஃபேக்கா தர்ற, எனக்கு நீ அப்படிதான் தர்ற. அந்த இடத்துல அர்ச்சனா வச்சு செஞ்சுட்டாங்க. நீங்க நேத்து என்கிட்ட எப்படி பேசுனீங்க, இன்னைக்கு எப்படி பேசுறீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க அப்பப்ப மாறி மாறி பேசுறீங்க. ஏன் மாயா வந்து உங்ககிட்ட எவ்வளவு சண்டை போட்டாங்க, இப்ப ஏன் மாயா கிட்ட நல்லா பேசுறீங்க அப்படின்னு கேட்டா, மாயா வந்து ஃபர்ஸ்ட் சண்டை போட்டாங்களாம். சோ மாயா வந்து பயங்கரமா என்கிட்ட ஃபர்ஸ்ட் சண்டை போட்டா, ஆனா இப்போ அப்படி வர வர பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது, அதனால நான் க்ளோஸா இருக்கேன், நல்லா ஜாலியா இருக்கேன், இதுல என்ன பிரச்சனை? ஏமா தாயே அதே மாதிரிதான் அவளும் சொல்றா, ஃபர்ஸ்ட் நான் எல்லார்கிட்டயும் சண்டை போட்டேன், இப்ப வர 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 வீக் முடிய போகுது, இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு, இப்ப ஏன் நான் சண்டை பண்ணோம், இப்ப இவங்க சண்டை போட்டு நான் ஏன் ஒரு ஹேட்டோட நான் வெளியே போகணும் அப்படிங்கிற பாயிண்ட் தான் அர்ச்சனா எடுத்து வைக்கிறான். கரெக்ட் தானே? உங்களுக்கு புரியுதா? அர்ச்சனா எடுத்து வைக்கிற பாயிண்ட், நீ மாறும் போது நான் ஏன் மாறக்கூடாது? விசித்ராக்கு இப்ப மாயா பூர்ணிமா நல்லவங்களா தெரியும் போது ஏன் அர்ச்சனாக்கு இந்த வீட்டுல உள்ள எல்லாரும் நல்லவங்களா தெரியக்கூடாது? ஏன் அர்ச்சனாவை ட்ரோல் பண்றவங்க அர்ச்சனா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுமா? அதுதான் அர்ச்சனோட கொஸ்டின். புரியுதா? சோ இந்த இடத்துல பச்சையா தெரியுது இந்த தாயம்மாக்கு வந்து இப்ப அர்ச்சனா யார்ட்ட சண்டை போடணும். அது மட்டும் இல்லாம தாயம்மாக்கு வந்து ஒரு பொறாம வந்துச்சு, அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர், அர்ச்சனாக்கு தான் சப்போர்ட் இருக்குன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க அந்த வீட்டுல. அந்த இதுல நான் தானே பெரிய ஆளு, இந்த வீட்டுல நான் தான் பெரிய ஆளு, நான் தான் சினிமா ஃபீல்ட்ல பெரிய ஆளு, நான் தான் வெளியே ஒரு பெரிய கெத்தோட அந்த வீட்டுல வந்திருக்கேன், எனக்கு ஏன் சப்போர்ட் இல்ல, இந்த பொண்ணுக்கு ஏன் சப்போர்ட் இருக்கு, இந்த பொண்ணு அப்ப ஃபேக், சோ இந்த பொண்ணு வந்து பக்கா ஃபேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பொறாம வந்து ஜெலஸ்ல பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு பாயிண்ட் அர்ச்சனா எடுத்து வைக்கிறான். சரி நீங்க என்ன ஃபேக் ஃபேக்குன்னு சொல்றீங்க, நான் நோட்டு போட்டு பேசுறேன் நீங்க எல்லாம் சொல்றீங்களா, அப்போ இந்த வீட்டுல பேரண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்களே, அப்ப எங்க அம்மா அப்பா வந்து உங்ககிட்ட பேசும்போது எதுக்கு எங்க அம்மா அப்பாட்ட போயிட்டு சிரிச்சு பேசுனீங்க, எங்க அம்மா அப்பாட்ட போய் சொல்ல வேண்டியதான் உங்க பொண்ணு ஃபேக்கா இருக்கா, அப்ப மட்டும் நீங்க ஜாலியா பேசிட்டு உங்களுக்கு எங்க அம்மா அப்பா நல்லா பாராட்டு கொடுக்கும்போது நீங்க எடுத்துக்கிட்டு இப்ப என்கிட்ட மாத்தி பேசுறீங்கன்னா அப்ப நீங்க தான் பக்கா ஃபேக்கு, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தி மாதிரி மாறி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு விசித்ராவை போட்டு அர்ச்சனா சேரா, கரெக்ட் தானே? இப்போ இப்ப அர்ச்சனாவோட பேரண்ட்ஸ் உள்ள வந்தாங்க. உள்ள வந்தப்போ டைரக்டா போயிட்டு எங்க அம்மா என் பொண்ணை நல்லா பாத்துக்கிட்டீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி பயங்கரமா பேசினாங்க. இப்ப பேசும்போது நீங்க நினைச்சிருந்தா சொல்லிருக்க வேண்டியதானே, இல்ல உங்க பொண்ணு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் கரெக்டா தெரிஞ்சா ஆனா இப்ப ஃபேக்கா தர்ற, அப்ப நீ சொல்ல வேண்டியதானே. அப்ப உனக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும் அப்படிங்கும் போது நீ வந்து அதை எடுத்துக்கிட்ட, எடுத்துக்கிட்டு உங்க பொண்ணு செமையா பண்றா சூப்பரா பண்றான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இடம் கிடைக்குமோ நீ மாத்தி பேசுற. சோ அந்த இதுல நீ எவ்வளவு ஒரு கேவலமான ஆளா இருக்க. உன்னோட மைண்ட்ல தினேஷ் கிட்ட சண்டை பண்ண அவ்வளவுதான். அப்ப அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் நான் திரும்பி அர்ச்சனா எடுத்து வைக்கிறாங்க. அது இவ்வளவு பேசுறீங்களே, இவங்க கிட்ட எல்லாம் ஒத்து போயிட்டீங்க, மாயா பூர்ணிமா நல்லவங்களாயிட்டாங்க ஒத்து போயிட்டீங்க, தினேஷோட பர்சனல் லைஃப் எடுத்து பேச நீங்க யாரு? ஏ அப்ப ஏன் நீங்க அதை எடுத்து பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா நான் அப்படிதான் பேசுவேன், எனக்கு ஒரு இது பிடிக்கலன்னா அப்படிதான் பேசுவேன், இப்படிதான் பேசுவேன், அதுல ஏன் நீ தலையிடுற அப்படி சொல்லி. ஏண்டா நீ ஒண்ணு பண்ணுவ, அதுல வேற யாரும் தலையிடக்கூடாது, அதை வந்து நீ ஏன் தலையிடுறன்னு கேட்ப. ஆனா அர்ச்சனா இப்ப இந்த வீட்டுக்குள்ள எல்லாருக்கிட்டையும் நல்லதா பேசுறது வந்து ஃபேக், அப்படிதானே? உன்னோட உன்னோட கருத்துக்கு இப்ப என்ன, அர்ச்சனா இப்ப எல்லார்ட்டையும் நல்லா பேசுறா, ஐயோ அர்ச்சனாக்கு ஓட்டுக்கள் வந்துருமே, ஐயோ அர்ச்சனாக்கு டைட்டில் கிடைச்சிருமேன்னு சொல்லிட்டு உனக்கு வயிறு எரியுது, அதுதானே. சோ இந்த இடத்துல நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் அந்த பிஆருக்கோ பாட் ஓட்டுக்கோ இந்த அது பேர் என்னதுப்பா கால் சென்டருக்கோ எல்லாம் சப்போர்ட் பண்ண விரும்பல. ஏன்னா பிஆர் அப்படிங்கிறது எல்லாருமே வச்சிருக்காங்க, வீட்டுக்குள்ள சும்மா நடிச்சிட்டு இருப்பாங்க. அவனா விசித்ரா எனக்கு பிஆர்னா என்னன்னே தெரியாது, மாயா வந்து நான் ஸ்குவாடா, எனக்கு ஸ்குவாட்லாம் இருக்கா, எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த உருட்டெல்லாம் எதுக்கு? உங்களுக்கு தான் ஹிந்தி மலையாளம் தெலுங்கு மராட்டில இருந்தெல்லாம் ஓட்டு கேட்டு வந்தாங்க. இல்ல பூர்ணிமா நான் பிஆர் செட் பண்ணலன்னு சொல்றாங்க. எல்லாருமே வச்சிருப்பாங்க. அது எல்லாமே சோசியல் மீடியால அவங்க அக்கௌண்ட்ல ஹேண்டில் பண்ணி ஓட்டு கேட்கறது, ஜஸ்ட் ஓட்டு கேட்கறது, ஓட்டு கேட்கறது உரிமைடா. அதை முத புரிஞ்சுக்கோங்க. சோசியல் மீடியால ஒரு விஷயத்த போட்டு, இப்போ சோசியல் மீடியா தான் பயங்கரமா நம்ம ஜென்ரேஷன் பொறுத்த வரைக்கும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. எல்லாருமே சோசியல் மீடியால இருக்கும், எல்லாருமே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும். அந்த இடத்துல அந்த சோசியல் மீடியா பவரை நீ யூஸ் பண்ணலன்னா நீ தான் தற்கொலை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வீட்டுல நான் இன்னொன்னு சொல்லி ஆகணும், இந்த வீட்டுல பொண்ணுங்க கூட பரவாயில்ல, லேடிஸ் கூட பயங்கரமா அதை பேசி சண்டை போட்டுக்கிறாங்க. ஊர்க்கிழவியோட மோசமா தினேஷ் பேசிட்டு இருக்கான். ஊர்க்கிழவி இருக்கு தெரியுமா, அவன்லாம் தினேஷ் தான் ஊர்க்கிழவி தான். ஊர்க்கிழவியோட மோசமா உட்காந்து ஆஹ் அதை பாத்தியா அப்படின்னு பேசிட்டு இருக்கான். கேவலவாதியா இருக்கான், கேவலவாதின்னு உச்ச கட்டம். ஏதோ அவனுக்கு வந்து பிஆர் சப்போர்ட்டே இல்லாத மாதிரி, ஏன் சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை யாருமே ஹேண்டில் பண்ணாத மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கான். மொத்தத்துல வெறித்தனமா சண்டை போடுறீங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இவ்வளவு சண்டையிலையும் அர்ச்சனா மட்டும் இந்த பண பாக்ஸ் எடுக்கலன்னா அர்ச்சனாவுக்கு தான் டைட்டில் அப்படிங்கறத என்னால உறுதியா சொல்ல முடியும். சோ இதை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.